எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து அம்மா வாட்டா இருந்திருக்கிறாங்க. பசங்க காது குத்துக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் அவங்க வடவூருக்கு வேலைக்கு போயிட்டாங்க. நாங்கள் தான் போய் பார்த்துட்டு வருவோம். அப்புறம் அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியாதனால இப்போ தான் வந்து மன்னார்குடி தங்கியிருக்கிறாங்க. இப்போ அப்பா வந்து ஓரளவு நடக்க கிளம்பிட்டாங்க. அதனால் அப்பாவை விட்டுட்டு சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு நானும் அம்மாவும் வந்துட்டோம். அப்புறம் பசங்களுக்கும் லீவாக நேற்று வந்து கெழுவத்தூர் போயிட்டு இன்றைக்கி வந்துட்டோம். அம்மாவை அழைச்சிட்டு எதுக்காக வந்திருக்கிறோம்னா, அம்மா வந்து இதெல்லாம் இந்த கண்ணு வச்சதெல்லாம் அம்மாவுக்கு தெரியாது. இப்போ தான் இன்றைக்கி தான் வந்து பார்க்குறாங்களே. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அங்கே வந்து வீடு கட்டுறதுக்காக வயல் வாங்கியிருக்கிறோம். அதில் வந்து கல் இறக்கிருக்கிறோம். கல் இறக்கிருக்கிறத சுற்றிலும் பார்த்திங்கன்னா வயலில் தான் இருக்கிறனால கல்லை செங்கல்லை சுற்றிலும் வந்து தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் மண்ணள்ளி கொட்டலாம், தண்ணி வந்து அதுக்கு தேங்கி நிற்காம மண்ணள்ளி கொட்டுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அந்த கல்லை சுற்றிலும் வந்து மண்ணள்ளி கொட்ட போகிறோம். அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி லைட்டாக மழை தூர்னது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழை நின்றுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 கோழி வாங்கியிருக்கிறோம். எங்கள் பூ 2 கோழி வந்து பார்த்திங்கன்னா கீதாக்கா சொல்லுவேன்னா மன்னார்குடியில் அவங்க தான் வந்து வாங்கிட்டு வந்தாங்க.
இந்த கொய்யா மரத்துக்கிட்ட நிற்கிது.
இங்கே வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு கோழி வந்து முட்டை விடுது. அது எந்த கோழின்னு தெரில, முட்டை விடுறப்ப தான் தெரியும். ஏ வரட்டாதீங்கப்பா, இப்படியாப்பா இப்படியா ஏ அப்படியா சார். சேவல் இன்னும் வாங்கிட்டு வரல. ரெண்டுமே பொட்டை கோழி தான் வாங்கியிருக்கிறோம். இந்த இருந்து பாருங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஆசை. இங்கே முன்ன வந்து நாங்கள் ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிறப்ப வந்து நான் மாடு ஆடு கோழி எல்லாமே வச்சுருந்தேன். இங்கே விட்டு போனதுலேருந்து வந்து ஆடு மாடு கோழி எதுவுமே கிடையாது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு வந்து இப்போ தான் வந்து கோழி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதேமாரி அங்கே வடிவாய்க்காலில் ஒரு வீட்டில் இருந்தோம், தோப்பு வீட்டில். அங்கேயும் பார்த்திங்கன்னா கோழி ஆடு மாடு எல்லாமே வச்சுருந்தேன். 2 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து கோழி வாங்கி விட்ருக்குறேன். இதுவும் வந்து இந்த கோழியும் வந்து நல்லா பெருகணும், நிறைய கோழியாக வரணும்.
பபுள் வச்சிருந்த கோழி குண்டா கோலு கோலு பம்புளி மேஸ் மாதிரி போயிட்டு.
அது வந்து போண்டா கோழிப்பா, இது வந்து நாட்டுக்கோழி.
போண்டா கோழி வந்து என்ன ஒரு சுவையாக சாப்பிடணும்.
ஆனால் அந்த போண்டா கோழி நான் கிட்டக்க போனாலும் அர்த்தம்.
அது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா மண் கொஞ்சம் அடிச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயலாக தான் இருக்குது, மண் அடிச்சிருக்கிறோம். ஒரு 20-25 டிப்பர் அடித்தோம். அதுக்கப்புறம் வந்து வயலெல்லாம் தண்ணி வந்துட்டு அதனால அடிக்க முடியல, டிராக்டர் வர முடியலை. இதோ அங்கே தான் போகணும். ஒரு 1 2 வயலை தாண்டி தான் அந்த வயல் இருக்குது. அந்த பக்கம் ரோடெல்லாம் போட்டாங்க. அம்மா வந்தோடனே வந்து சாரி மாற்றிட்டாங்க. நான் போயிட்டு சாரியெல்லாம் மாற்றிக்கிட்டு நம்ம நைட்டியில் தான் போயிட்டு வேலை பார்க்க முடியும். இந்த சாரியெல்லாம் கட்டிட்டு என்னால் வேலை பார்க்க முடியாது. போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு போய் மண்ணள்ளி கொட்டலாம்.
அம்மாவும் ஆத்தாவும் பார்த்தீங்கன்னா அங்கே மண்ணை கொட்டிகிட்டு இருக்காங்க. அம்மாவும் ஆத்தாவும் பார்த்தீங்கன்னா இங்கே கல்லுக்கு வந்து மண் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. அதெல்லாம் தென்னை மரம் தெரியுது பாருங்க, அதான் எங்கள் வீடு.
இதோ தெரியுது பாருங்க, அதுதான் எங்கள் வீடு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 3 வயலை தாண்டி தான் இந்த இடம் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து ரோடு போகுது, சேப்பு கப்பி ரோடு போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கிட்ட தான் நாங்கள் வீடு கட்டுறதா ஐடியாவில் இருக்கிறோம். இந்த இதுதான் மண் அடித்தோம், 20 டிப்பர் வந்து மண் அடித்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு, தண்ணி வந்தது இந்த பாருங்க டிராக்டர் வந்து இதுக்குள்ளெல்லாம் மாட்டிக்கிட்டு செங்கல் இறக்கிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 6000 கல் இறக்கிருக்கிறோம். இது 3000 கல், அது 3000 கல். இந்த போஸ்ட் மாதிரி கொடுத்துக்கு இந்த தான் வீடு கட்டுறதா இருக்கிறோம். இந்த கல்லும் பார்த்தீங்கன்னா தங்கச்சி அமலா வீட்டில் வந்து அமலாவோட அம்மா வீட்டில் தான் ஆர்ச்சில் வாங்கிட்டு வந்தோம். பிரியா வீட்டில் இந்த கல் தம்பி ஆனந்த தான் வந்து இறக்கிட்டு போனாப்புல. இப்போ அம்மாவும் நானும் தான் வந்து மண்ணள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கிறோம். எதனால் மண்ணள்ளி கொட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா கல் வந்து 6000 கல் வந்து வீடு கட்டலாம்னு இறக்கணும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வயலுக்கு தண்ணி வச்சாங்களா, இந்த மழை தண்ணியும் வந்துட்டு வயலுக்கு தண்ணி வச்சது, இந்த தண்ணி வந்து இந்த வயலில் பாஞ்சிட்டு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கல் வந்து ஒரு 5 கல்லுக்கு வந்து தண்ணி நனைஞ்சிட்டு, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா ஓதம் அடித்த மாதிரி போயிட்டு கொஞ்சம் தரையும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 வருஷம் தரை வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கல் வந்து சாயாமல் இருக்கிறதுக்கு வந்து வரப்பு மாரி போட போகிறோம். அதனால தான் அம்மா வந்து அம்மாவும் நானும் வந்து மண்ணள்ளி கொட்டுறோம். மாமி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பார்க்க நல்லூர் போயிட்டாங்க. வரப்பு மாரி போட போகிறோம் மண் அள்ளி கொட்டி. அம்மா வந்து லேட்டாக தான் டீ போடணும். யார் போடுவாங்க? சாதம் போட்டு.
காமி.
என்னக்கா?
இங்க ஓடி, இங்க ஓடியா. தராசு காமிச்சிட்டு வா.
அதுக்கு என்ன பண்ணுறது? அப்புறம் கல் வீணா போயிடுமே.
இந்த காமி
தவுக்கலாடாது.
மண் அடிச்சு விட்டுருந்தோக்கா அன்னைக்கு நைட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து இதில் மாட்டிக்கிட்டு இருந்து பாருங்க.
இந்த மீன் கொண்டு இந்த மீன் இன்னும் மீன்லாம் இந்த மீன்லாம் கையில் வச்சுக்க.
அதனால மண் அடிக்க முடியல.
நான் வரும்போது நிறைய மீன் கொண்டு வரேன். நீயும் ஓடக்கூடாது. கஷ்டப்பட்டு அண்ணனே கஷ்டப்பட்டு பிடிக்கிறாரு. பூச்சி பிடிச்சிட்டு இருந்துக்கா. இந்த மீனோட சேர்த்து முன்னாடி இப்போ எதுக்கிட்டு இருந்துச்சுல்ல.
ஜென்ஸு யாரையும் வச்சு வேலை பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 1000 ரூபா கொடுக்கணும். லேடிஸ் பார்த்தாலும் 300 ரூவா 400 ரூவா கொடுக்கணும். எனக்கும் வேலை தெரியும், அம்மாவுக்கும் இதே மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதனால் நம்மளே நம்ம வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டா.
இதுல ஆழமா ஆழம் இல்லையா? இங்க உட்காரு. இங்க உட்காரு.
இடம் தான் அம்மாவும் ஆத்தாவும் மண் கொட்டின இடம்.
கல்லை ஒட்டினா மாதிரியாம்மா?
இந்த அளவுக்கு மண் கொட்டியிருக்காங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மண் கொட்டியிருக்காங்க. இந்த லைன்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் கொட்டிட்டு இருக்காங்க.